அனைவருக்கும் வணக்கம். நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஒரு மாபெரும் சம்பவத்தை வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரஃபா அப்படின்ற ஒரு முக்கியமான பகுதி மீது இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்த போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அச்சப்பட்டு வந்துட்டு இருந்தாங்க. நேற்று இரவு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ், அப்புறம் இஸ்ரேலுடைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள், அப்புறம் இஸ்ரேலினுடைய பீரங்கிகள், அப்புறம் ஆர்ட்லரி கன்ஸின் மூலமாக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஈஸ்டர்ன் ரஃபா பகுதி மீது, கிழக்கு ரஃபா பகுதி மீது வந்துட்டு இஸ்ரேல் ஒரே நேரத்தில் வந்து தொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா ஹமாஸ் ஆப்ரேட்டிவ்ஸை, நிறையா ஹமாஸ் மெம்பர்ஸை வந்துட்டு கொன்னதாக வந்துட்டு இஸ்ரேல் சொல்கிறாங்க. இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணுக்கும் அதிகமான முக்கியமான டனல்ஸை வந்து டெஸ்ட்ராய் பண்ணதாக வந்துட்டு கூறப்படுது. ஐடிஎஃப் ஃபோர்ஸஸ் வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நேற்று நைட்டு இப்படிப்பட்ட ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக், ஒரே நேரத்தில் ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்த்தினதுக்கப்புறம் இப்போ இஸ்ரேலினுடைய ஃபோர்ஸஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரஃபாவினுடைய அந்த கிழக்கு பகுதிக்குள்ளே வந்து நுழைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிழக்கு பகுதிக்குள்ளே மட்டும் வந்துட்டு கிடையாது, காசா ஸ்ட்ரிப்புக்கும் ஈஜிப்டுக்கும் இடையில ஒரு பார்டர் ஏரியா வந்துட்டு இருக்கும்ல, அதை வந்து ஈஜிப்ட் பெரிய அளவுக்கு ஃபென்சிங் பண்ணி வச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த பகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இப்போ இஸ்ரேல் வந்து கைப்பற்றி வந்துட்டு இருக்கிறாங்களாமா. ஸோ ஒரு மாபெரும் மோதல் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. நேற்று மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து ரஃபாவை விட்டு வந்துட்டு வெளியேற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதற்கு முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் ரஃபாவில் இருக்கிறவங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிறவங்க வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை வந்துட்டு பிறப்பிக்கிறாங்க. இப்போ ஃபைனலி இஸ்ரேல் வந்து அவங்க சொன்னதை வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ எல்லாத்துக்கும் என்ன ஒரு பெரிய அச்சம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலை என்ன, அது வந்துட்டு ஒன்று. ரெண்டாவது, ஈஜிப்டுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சம். இப்போது ஹமாஸோ இல்லை இஸ்ரேலோ ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தவங்க ஒரு சம்பவத்தை வந்துட்டு பண்ண போகிறாங்க. அது என்ன அப்படின்னா, காசா ஸ்ட்ரிப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த பார்டரை உடைக்கிறது. இஸ்ரேலினுடைய மீடியா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹமாஸ் வந்து நிறைய எக்ஸ்ப்ளோசிவ்ஸை, நிறையா வெடிமருந்தை, நிறைய ஐடி பாம்ஸை வந்துட்டு குண்டுகளை வந்து அந்த பார்டர் ஏரியாவில் பதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ குறிப்பிட்ட நேரத்தில் ஒரே மாதிரி அந்த பாம்ஸ் எல்லாத்தையுமே அவங்க வெடிக்க வைப்பாங்க. மக்கள் வந்து ஈஜிப்டுக்குள்ளே போகிறப்போ, அந்த சினாய் பெனின்சுலாக்குள்ளே வந்துட்டு போகிறப்போ பெரிய அளவுக்கு ஒரு ப்ரெஷர் வந்துட்டு இஸ்ரேலுக்கு ஏற்படும். இந்த மாதிரி ரெஃப்யூஜிஸ் வந்துட்டு ஈஜிப்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. ஸோ ஈஜிப்டுக்கு வந்துட்டு ஒரு நெருக்கடி ஏற்படும். ஸோ ஈஜிப்ட் வந்து இதை பெரிய அளவுக்கு தடுப்பதற்கு முயற்சி பண்ணுவாங்க. உலக நாடுகள் எல்லாருமே வந்துட்டு தலையிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் ஒரு திட்டம் போட்டிருப்பதாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மீடியா வந்து சொல்கிறாங்க. ஸோ ஹமாஸ் வந்து எல்லையை உடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் என்ன கூறப்படுது அப்படின்னா, இஸ்ரேல் ஆல்ரெடி இஸ்ரேலினுடைய நோக்கம் வந்து காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றணும், அவங்களுடைய பாப்புலேஷனை குறைக்கணும், இஸ்ரேலி சிட்டிசன்ஸ் வந்துட்டு அதுக்குள்ளே வந்துட்டு வரணும். ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றிட்டு ஹமாஸ் ஈஸியாக அடிச்சிடலாம். அங்கே வந்து பெரிய அளவுக்கு மக்களினுடைய அந்த மெஜாரிட்டி வந்துட்டு இருக்காது, முஸ்லீம்ஸ் வந்துட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த பாலஸ்தீனியன்ஸை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலே இன்டென்ஷனலாக அந்த பார்டரை உடைப்பதற்கு திட்டம் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது ரீசன் தான் ரொம்ப உண்மையான ரீசன் மாதிரி வந்துட்டு தெரியுது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேல் முன்னாடியே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, இஸ்ரேலினுடைய கேபினெட் மெம்பர்ஸ் எல்லாமே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, காசால இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளி இடத்துக்கு போவதற்கு வந்துட்டு நம்ம முயற்சி பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளியேறணும்னு நினைக்கிறாங்க, ஹமாஸினுடைய அந்த இதனால தான் வந்து அவங்க மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலே வந்துட்டு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தாங்க. சரி, நேற்று இப்படி ஒரு சம்பவத்தை இஸ்ரேல் தொடங்கிட்டாங்க. நேற்று இந்த சம்பவத்தை இஸ்ரேல் தொடங்குவதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜோ பைடன் வந்து நெத்தன்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு, தயவு செஞ்சு இந்த ரஃபா ஆப்ரேஷனை கண்டக்ட் பண்ணாதீங்க, பேச்சுவார்த்தை வந்து நடந்து வந்துட்டு இருக்கு, ஒரு நல்ல முடிவு வந்துட்டு வர்ற மாதிரி வந்துட்டு இருக்கு, ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ரெஷர் வந்துட்டு போடுறாரு. நெத்தன்யாகு கேட்கல. சவுதி அரேபியா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஜார்டன் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஈஜிப்ட் வந்துட்டு சொல்லவே வேணாம், எல்லாரும் இவ்வளோ சொல்கிறாங்க. ஆனாலும் இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய வார் கேபினெட் வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாக்குதலை நடத்துகிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ரெஷரு. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட மைண்ட் பண்ணிக்காமல் இஸ்ரேல் வந்து அவ்வளோ சாலிடாக அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் வேறு எந்த நாடுமே வந்து இப்படிப்பட்ட ஒரு நகர்வை வந்து முக்கியமான நேரத்தில் செய்ய முடியாது. அவங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், அப்புறம் முக்கியமான நட்பு நாடு எல்லாரும் நோ சொன்னதுக்கப்புறம் கூட வந்துட்டு நேத்தன்யாகு இவ்வளோ பெரிய ஒரு டிசிஷனை வந்துட்டு எடுத்திருக்கிறாரு. ஸோ இனிமேல் வரப்போகிற மூன்று நான்கு நாட்கள் எத்தனை நாள் வேணாலும் அப்படியே தொடர்ச்சியாக கூட வந்துட்டு இந்த சண்டை போய்கிட்டே இருக்கலாம். But next three to four days வந்துட்டு நிறைய உயிரிழப்புகள் வந்து ரஃபாவில் வந்து ஏற்படும் அப்படின்ற மாதிரி கூறப்படுது நண்பர்களே. ஸோ இந்த விஷயம் நடந்திருக்கிற அந்த சமயம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குரூஷியலான ஒரு டைம். நேற்று வந்து ஹமாஸ் அமைதி பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார், நாங்கள் வந்து இந்த சீஸ்ஃபயர் டீலுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இஸ்ரேல் வந்து இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை பேரலாக நடத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஹமாஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்கிறாங்களா, கத்தார் அப்புறம் ஈஜிப்டில் இருக்கக்கூடிய டிப்ளமேட்ஸ் அவங்க கிட்ட ஒரு சீஸ்ஃபயர் ப்ரொபோசலுக்கு ஓகே சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து இன்னும் ஃபைனல் அக்ரிமெண்ட் வந்துட்டு போடலை. இஸ்ரேல் வந்து அதற்கு நாங்களும் தயார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் ஓகே வந்துட்டு சொல்லலை. இப்போ ஹமாஸ் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த சீஸ்ஃபயர் வந்துட்டு மூணு கட்டமாக வந்துட்டு இருக்கும். முதல் கட்டத்தில் வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் அந்த சீஸ்ஃபயர். ஸோ அப்போ வந்து இஸ்ரேலினுடைய வீராங்கனைகள், அதாவது இராணுவ வீராங்கனைகள், இராணுவ வீரர்கள் இல்லை, அந்த ஃபீமேல் சோல்ஜர்ஸ் இருப்பாங்களா, அவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு ஹமாஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறது. பதிலுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனியன் பிரிசனர்ஸ், இஸ்ரேலுடைய ஜெயிலில் இருக்கிறவங்களை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறது. இந்த சமயத்தப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் வந்து மத்திய காசா பகுதியிலிருந்து பின்வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஹமாஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. இரண்டாம் கட்ட அந்த சீஸ்ஃபயர் அமைதி ஒப்பந்தம் அந்த சமயத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் வந்து காசால இருக்கக்கூடிய பெருவாரியான பகுதிகளில் இருந்து வந்துட்டு பின்வாங்கிடணும். இந்த நேரத்தில் ஹமாஸ் வந்து கிட்டத்தட்ட அனைத்து இஸ்ரேலினுடைய அந்த சிட்டிசன்ஸ் பிணை கைதிகளை வச்சிருக்கிறாங்க, ஹமாஸ் வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு விடுவிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. ஸோ இந்த எண்பத்தி நாலு நாள் சீஸ்ஃபயர் முடிஞ்சதற்கு அப்புறம் ஹமாஸ் வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பீரியட் ஆஃப் காம் வந்துட்டு இருக்கணும், இதற்கப்புறம் நம்மளுக்கு இடையில மோதலே வந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேல் ஆனால் ஃபுல்லாக வந்துட்டு வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு கண்டிப்பாக இஸ்ரேல் வந்து ஓகே சொல்ல போவது வந்துட்டு கிடையாது. ஹமாஸ் வந்து என்ன ஒரு விஷயத்தை புதுசாக சிக்னல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதற்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், இதற்கப்புறம் நாங்கள் இஸ்ரேலோட மோத மாட்டோம், இஸ்ரேலோட வந்துட்டு நாங்கள் பகைமையை வளர்த்துக்க மாட்டோம், ஒரு ஆர்ம்டு ஸ்ட்ரகிள் அப்படின்றது இருக்காது, நாங்கள் இதற்கு முன்னாடி இருந்த மாதிரி வந்துட்டு இருக்க மாட்டோம், இஸ்ரேலுக்கு எதிராக எந்த தாக்குதலும் நாங்கள் நிகழ்த்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மென்மையாக சாஃப்டர் டோனில் கத்தாரோட அஃபீஷியல்ஸ்கிட்டையும் ஈஜிப்டினுடைய அஃபீஷியல்ஸ்கிட்டையும் ஹமாஸ் சொன்னதாக வந்துட்டு கூறப்படுது. இப்போ எங்களுக்கு தேவையெல்லாம் ஒன்று தான், இஸ்ரேலை வந்துட்டு பின்வாங்க சொல்லிருங்க, இனிமேல் காசா ஸ்ட்ரிப்லேருந்து இஸ்ரேலுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த சீஸ்ஃபயர் டீலுக்கு இன்னும் ஓகே சொல்லலை, அவங்க ரஃபா ஆப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஹமாஸ் சொல்லியிருக்கக்கூடிய அந்த ப்ரொப்போசல், அவங்க ஓகே சொல்லியிருக்கக்கூடிய அந்த ப்ரொப்போசல் வந்து எங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனே வந்துட்டு மீட் பண்ணலை, நாங்கள் பேசிக்காக கேட்டது கூட வந்துட்டு அந்த டீலில் இல்லை, இருந்தாலும் நெகோசியேஷன்ஸ் பேச்சுவார்த்தை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஜிப்டில் பேச்சுவார்த்தை அப்படின்றது தொடர்ச்சியாக நடந்து வந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ இந்த பேச்சுவார்த்தை எந்த டைரக்ஷனை நோக்கி போகுது அப்படின்றது இன்னமும் எந்த பத்திரிகையினாலுமே யாருனாலுமே தெளிவாக வந்துட்டு சொல்ல முடியலை. ஆனால் ஹமாஸ் இந்த இந்த விஷயங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேலும் ஓரளவுக்கு இறங்கி வர்ற மாதிரி வந்து தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கிடையில சீஸ்ஃபயர் வந்துட்டு ஓகே ஆகலை அப்படின்னா ரஃபால மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் யாருக்கு ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒன்று, ரெண்டாவது ஹமாஸ்க்கு, மூணாவது வந்து ஈஜிப்ட் கவர்மெண்ட்டுக்கு. எவ்வளவோ பார்டரை வந்துட்டு ஸ்ட்ராங் பண்ணி வச்சாங்க, பெரிய அளவுக்கு ஃபென்சிங்லாம் போட்டு வந்துட்டு ஸ்ட்ராங் பண்ணி வச்சாங்க. ஆனால் குண்டுகளை வச்சு தகர்க்கும் போது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் வந்துட்டு செய்ய முடியாது. இஸ்ரே ஈஜிப்டினுடைய நிலைமை வந்துட்டு ரொம்ப கஷ்டம்தான் நண்பர்களே. சரி, இப்போது இந்த விஷயத்தை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இப்போ அடுத்த முக்கியமான செய்தி, இந்தியா சம்பந்தமான ரொம்ப ஒரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு வர்றேன். நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கனடாவை போட்டு வெளுத்து வாங்கியிருக்கிறாரு, பந்தாடி இருக்கிறாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ கனடாவினுடைய அந்த இமேஜ், அவங்களுக்கு இமேஜ்னா இமேஜ்ன்றதே வந்துட்டு இப்போ இல்லை, பெரிய அளவுக்கு வந்துட்டு அது டேமேஜ் ஆயிருச்சு. அது இன்னமும் குளோபல் லெவலில் வந்துட்டு அவங்களுடைய முகத்திரையை வந்து நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து கிழிச்சு எறிஞ்சிருக்கிறாரு. ஸோ புவனேஸ்வரில் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு முக்கியமான விஷயத்தை அவருடைய புத்தகத்தின் ஒரு புத்தக அவருடைய புத்தகம் சம்மந்தமாக ஒரு உரையாடல் வந்துட்டு ஃபங்க்ஷன் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க, ஒரு இன்ட்ராக்டிவ் செஷன் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. கேட்ட கேள்விகளுக்கு அங்கே அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருக்கிறவங்க கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கனடாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து இந்தியாவில் பெரிய அளவுக்கு குற்றம் செஞ்ச நபர்களுக்கு தாராளமாக விசா வழங்குறாங்க. எவ்வளவோ நாங்கள் சொல்லி பார்த்துட்டு இவங்களுக்கு விசா வழங்காதீங்க, இவங்க வந்து பெரிய அளவுக்கு வயலன்ஸில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, இவங்க பின்னாடி கிரிமினல் ரெக்கார்ட்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதற்கு அப்புறமும் கூட இந்தியாவினுடைய பேச்சை கேட்காம, ஸோ இந்த இந்தியன் நேஷனல்ஸ் வந்துட்டு வேற ஏதாவது ஒரு நாட்டில் கூட வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அங்கேருந்து வந்துட்டு கனடாவுக்கு வந்துட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி நேஷனல்ஸ்க்கு கனடா வந்து விசா வந்துட்டு வழங்கி வந்துட்டு இருக்கிறாங்க. கனடாவில் இப்போ இருக்கக்கூடிய ஆளும் அரசியல் கட்சியாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சியாக வந்துட்டு இருக்கட்டும், இந்த மாதிரி வயலண்ட் பர்சனல்ஸுக்கு, குற்றவாளிகளுக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்து அதிலிருந்து ஆதாயம் வந்துட்டு தேடிக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் கனடா வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ நம்ம வந்து அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க வேண்டிய அவசியம் வந்துட்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே வெளிப்படையாகவே நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இப்போ நம்மளுடைய பெரிய பிரச்சனையே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கனடால தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ ரீசெண்டாக கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்துட்டு பெரிய அளவுக்கு பேசினார். கனடாவில் வந்து ரூல் ஆஃப் லா, டெமோக்ரஸி அது இது அப்படி இப்படின்னு வந்துட்டு பேசினார். இந்த இந்தியா சம்மந்தமான விஷயம் வந்தப்போ இந்த நிஜர் அப்படின்ற கொல்லப்பட்ட அந்த செய்தி வந்து அவர்கிட்ட கேட்கப்பட்டப்போ அதனுடைய என்கொயரி எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்பட்டப்போ, ஸோ இதற்கு வந்து அதாவது கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் இந்த மாதிரி இங்கே டெமோக்ரஸி, ரூல் ஆஃப் லா அப்படி இப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. இது சம்மந்தமாக வந்து நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட வந்து கேட்குறப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் இந்தியா வந்துட்டு ஒரு விதமாக வந்து விமர்சித்து பேசுகிற மாதிரி தான் வந்துட்டு பேசுவார். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் இந்தியா வந்துட்டு பாராட்டி பேசுகிறாங்க, இந்தியாவினுடைய நிலைமை வந்துட்டு மாறிடுச்சு, நம்ம ரொம்ப ஒரு அடுத்த லெவலுக்கு வந்துட்டு போயிட்டோம், உயர்ந்த லெவலுக்கு வந்துட்டு நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஆனால் கனடா மட்டும்தான் நம்மளை வந்துட்டு இப்படி பேசுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு அதுதான் வந்துட்டு ஆதாயம் தருது அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. அங்கே வந்து பயங்கரவாதிகளுக்கு ஒரு புக புகலிடம் வந்து தர்றாங்க, அதை வந்து லெஜிட்டிமேட் பண்ணுறாங்க, அதை வந்து லீகலைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வெளுத்து கட்டியிருக்கிறாரு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே கனடா சைட்லேருந்து பதில் வராது. மீன்வேல் கனடா வந்து இந்த சனிக்கிழமை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு இந்தியன் நேஷனல்ஸ் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எதற்கு அப்படின்னா, இந்த நிஜர் அப்படின்ற அந்த காலிஸ்தான் பயங்கரவாதியை வந்து இந்த மூணு பேர் தான் வந்துட்டு கொண்டிருக்கிறாங்க, இவங்க மூணு பேர் தான் அந்த மர்டர் அட்டம்ப்ட்ல வந்துட்டு சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அலிகேஷன்ஸ் தான் இன்னமும் வந்து நிரூபிக்கப்படலை, கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க, இந்தியா அதன் பின்னணியில் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுக்கான எந்த வித ஒரு பெரிய எவிடன்ஸும் வந்துட்டு கனடா இன்ன வரைக்கும் வந்துட்டு சப்மிட் பண்ணலை. எப்படியாவது இந்தியாவுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்திடணும், அங்கே இருக்கக்கூடிய அந்த சீக்ஸினுடைய சப்போர்ட்டை வச்சு வந்துட்டு நம்ம ஆட்சி அமைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக நிறைய தவறான சம்பவங்களை வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு சொல்றாரு, இந்த மாதிரி தவறான நபர்களுக்கு நீங்கள் அடைக்கலம் வழங்குறதுனால நாளைக்கு உங்களுக்கு தான் ஒரு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர் சொல்லிட்டாரு. இந்த நபர்கள் எல்லாம் இவங்க அடைக்கலம் தர்றாங்கல்ல, இந்த பஞ்சாப் நேஷனல்ஸ் ஒரு சில குற்ற பின்னணி இருக்கக்கூடிய நபர்கள், அவங்க எல்லாரும் வந்துட்டு பார்த்துக்கிட்டீங்கன்னா ப்ரோ பாகிஸ்தான் அஜெண்டா உடையவங்க, பாகிஸ்தானுக்காக லாபி பண்ணக்கூடியவங்க அப்படின்னு வந்துட்டு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு தெளிவாக நிறைய விஷயத்த வந்துட்டு சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. ஸோ பார்ப்போம், வரப்போகிற காலங்களில் எனக்கு தெரிஞ்சு கனடாவுக்கு எதிராக இந்தியா வந்து நிறைய அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமசி ரீதியிலாக நம்ம வந்து அவங்களுடைய டிப்ளமேட்ஸை வந்துட்டு இங்கே பெரிய அளவுக்கு வந்துட்டு குறைச்சிட்டோம். வரும் காலத்தில் இன்னமும் தீவிரமாக கனடாவுக்கு எதிரான அந்த நடவடிக்கைகளை வந்து நம்ம தீவிரப்படுத்துவோம். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரஃபால என்ன நடந்து வந்துட்டு இருக்கு, இனிமேல் என்ன நடக்கும் அப்படின்றதான். எனக்கு தெரிஞ்சு இஸ்ரேல் வந்து எந்த அமைதி ஒப்பந்தத்திற்கும் வந்துட்டு ஓகே சொல்ல மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக காசாவை கைப்பற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு வரப்போகுது நண்பர்களே. ஹவுதிஸ் வந்துட்டு சும்மா இருக்க போகிறதில்ல, அவங்களும் தாக்குதலை வந்து தீவிரப்படுத்துவாங்க. சரி, உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இதே மாதிரியே இன்னைக்கு முடிஞ்ச வேற ஒரு வீடியோவில் வந்துட்டு நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.